கால் கிலோ என்ன பெரிய பாட்டில்.
இந்த சொலவு எவ்வளோ சொன்னீங்க?
அம்மா
இந்த சொலவு எவ்வளோ சொன்னீங்க?
முந்நூற்றி முப்பது ரூபா முந்நூறுரூவா கொண்டு கொடுப்போம்.
முந்நூற்றி முப்பது ரூபா. இது எதில் பின்னதாக சொன்னீங்க?
பனை ஓலை,
பனை ஓலை. இது பனை ஓலையில் பண்ண சொலவு.
பனை ஓலையில் ஈக்கு வருங்களா, அதெல்லாம் எடுத்து வாழ்ந்து வச்சு இப்படி பின்னுவாங்க.
பனை ஓலையில் உள்ள ஈக்க வச்சு பண்ண சொலவு.
ம்.
இது என்ன? இது கலர் கலராக இருக்குது. அப்படின்னா இது என்ன சொலவு?
இது கார ஓலை. கார ஓலை காரம்னா ஓலையில் ரெண்டு வகை இருக்குது.
கார ஓலை. ஓலையில் ரெண்டு வகை இருக்கா?
ஆமாம், மேலே உள்ள ஓலை, இது கீழே ஓலை.
மேலே உள்ள கீழே, இது கீழே உள்ள ஓலை.
ஆ, குருத்து ஓலை. இது வந்து குருத்து, மேலே போகிற குருத்து.
மேலே போகிற குருத்து ஓலை இது.
ம். ஆ ஓ ஆமாம், ரெண்டு பனையில் ரெண்டு மூணு வகை ஓலை இருக்குது.
சோலையில் சோளத்தில் இது இது சோளத்தில் இவ்வளோ வகை இருக்கா? இது என்ன ரேட்டு?
இது இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுப்பேம்மா.
இது இரநூத்தம்பது.
ஆமாம்
ம் இதெல்லாம் சின்ன சின்னது என்ன? இதெல்லாம் என்ன ரேட்டு?
ஆமாம். இதில் இரநூத்தி எழுபது அறுபது, இது இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுப்பேன்.
ஓகே.
இரநூத்தம்பது ரூபா, இரநூத்தி நாற்பது ரூபா வரைக்கும் கொடுப்பேன்.
இதில் சின்ன சைஸு பெரிய சைஸ் எல்லாமே இருக்குது.
பெரிய பெருசு இருக்கு இந்த இருக்குல்ல பெருசு,
ம்
இந்த பெருசு.
இதெல்லாம் ஸ்டார்டிங் ரேட்லேருந்து ஃபினிஷிங் ரேட் எவ்வளோ வருது?
இது வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஓகே, இது லாஸ்ட்டு இது.
முந்நூற்றம்பது ரூபா. உங்களுக்கு நான் முந்நூற்றி முப்பது ரூபா, முந்நூற்றி இருபது ரூபா கொடுப்பேன்.
Okay okay.
பெருசா நான் விளக்குமா?
பெருசு எங்கே இருக்குது?
நான் தொங்குதுங்க.
அந்த பெருசு இரநூ எழுநூற்றி இருபது ரூபா. Okay okay. இது எல்லாமே என்னது? கருப்பட்டி காஃபி பொடி.
கருப்பட்டி காப்பி, சுத்தி திப்பிலி தூள் நல்லாயிருக்கும். பாலில் கலந்து குடிக்கலாம். இது காப்பியில் போடலாம், பால்லையும் போடலாம்.
இது காஃபியில்.
இது க கருப்பட்டி தூள் நூற்றி இருபது இருபது ரூபா.
இதெல்லாம் என்ன ரேட்டு? நூற்றி இருபது ரூபா. இதெல்லாம் நீங்களே செய்கிறதா?
இதெல்லாம் செஞ்சு ஆள் வச்சு கொண்டு வராங்க.
Okay okay okay.
ம், இந்தாங்களா அது இதுக்கு எல்லாமே ஆள் இருக்கு சரி.
ம் ம்
அரை கிலோ பாட்டெல்லாம் இருக்குது. இந்த
ஓ சரி.
அரை கிலோ பாட்டெல்லாம் இருக்குது.
அரை கிலோ பாட்டில் எவ்வளோ?
முந்நூறுரூவா,
அரை கிலோ பாட்டில் முந்நூறு, சின்னது நூற்றி நூற்றி இருபது.
நூற்றி இருபது ரூபா. ம்.
Okay done, okay done. இது எல்லாமே நீங்கள் இதெல்லாம் கூடை.
கருப்பட்டி கூட, ஆமாம், கூட இருக்கு.
இந்த கூடெல்லாம் என்ன ரேட்டு?
கூட இரநூத்தி இருபது ரூபாயிலேருந்து இருக்குமா.
யார் ஏ அப்போ இதெல்லாம் அவ்வளோ பனை ஓலையில் செய்கிறது தான்.
ஐநூற்றி இருபது ரூபா வரைக்கும் இருக்கு. ஆ, பணம் ஓலையில் பண்ணுறாங்க. எல்லாம் ஒவ்வொரு மாடலில் இருக்குது. இது ஸ்கொயர் மாடலு, ரவுண்டு மாடலு.
ஆ, இது ஸ்கொயர் மாடலு வேறு.
ம், இது ரவுண்டு.
ஓகே,
கலர் கலராக இருக்கும்.
இது எல்லாமே கையால் செய்கிறது தான்.
ஆமாம், ஒயிட்டும் இருக்குது, கலர் போடாமல்.
ம் இதெல்லாமே அதில் அது சின்ன சைஸு, இதெல்லாம் பெரிய பெரிய சைஸு.
இது பெருசு, இது அதோட பெருசு.
இது அதோட பெருசு என்ன?
ஆமாம், இது ரொம்ப பெருசு. ம்,
ஓகே, அது என்ன ரேட் வருது?
இது ஐநூற்றி இருபது ரூபா.
ஸ்டார்டிங் எவ்வளோ சொன்னீங்க அது சின்னது?
சின்னது இரநூத்தி இருபது ரூபாலேருந்து இருக்கு.
ஓகே ஓகே. விசிறியே ரெண்டு மூணு வகை வச்சுருக்கீங்களே.
சிறிய ரவுண்டு அறுபது, இது வந்து சதுரம் ஐம்பது ரூபா.
ஓ, இது அறுபது ரூபாயா? இது அறுபது ரூபா.
என்ன இருக்குல்ல
ஓ,
கிடக்குது.
இது வித்தியாசமாக இருக்கு. இது எவ்வளோ?
அறுபது ரூபா.
இதுவும் அறுபது ரூபா. ஓ,
அந்த சதுரம் ஐம்பது.
இது இது கீ செயின்லாம் இதில் இருக்கா? ஓலையில் செய்கிற கீ செயினா?
ஆமாம், இது நாற்பது ரூபா.
எவ்வளோ இதெல்லாம்? ஓகே,
இது நாற்பது ரூபா. இந்த ஃப்ளவர் மாடலில் ஐம்பது ரூபா. இந்த
ஃப்ளவர் மாடல்லாம் எப்படி காட்டுங்க?
இந்த இடக்கா அதில் நிறைய மாடல்.
ஆமாம்,
இந்த பெட்டி இந்த மாடலு.
ஓகே.
இந்த அப்படிலாம் இருக்குல்ல, இந்த மஞ்சள் கலரு. ம், இது ஒரு மாடலு.
ம் ஓகே. இதில் என்ன ரேட்? ஐம்பது ரூபா தான் எல்லாமே.
ஐம்பது ஐம்பது. இது நாற்பது ரூபா.
இது நாற்பது ரூபா. இதில் பென்சில் போட்டு வைக்க இது பென் ஸ்டாண்டு மூடியோடு இருக்கிற மாதிரி ஒரு ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். மூடி கிடையாது. ஆ, ஒன்று இது நாற்பது ரூபா.
எவ்வளோ இது? நாற்பது ரூபா தான்.
ம்,
மக்களே இவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாமே கைவினைப் பொருட்கள் தான் பண்ணியிருக்காங்க. நம்ம அந்த கடை திருச்செந்தூர்லேருந்து அந்த ரயில்வே கேட் கிட்டே இருக்குது,
சண்முகபுரம்.
சண்முகபுரம்ல. திருச்செந்தூர் வர்றவங்கெல்லாம் மறக்காமல் இங்கே வாங்க. இது அவ்வளோ தொப்பி, நம்ம அதி நம்மளோட பரம்பரை பாரம்பரியத்துக்குரிய அந்த பனை பெட்டி, பூ பாருங்க, பனை ஓலையிலே இப்போ ஒரு பூ பண்ணியிருக்காங்க.
ம், இருக்கு.
இது எல்லாமே பனை ஓலையில் பண்ணது. இதெல்லாம் என்ன ரேட்டு?
இது இரநூறுபா, இது இரநூத்தம்பது ரூபா.
Wow, super. நம்ம வீட்டுக்கு தேவையான வித்தியா டிஃப்ரெண்ட் டைப் பாக்ஸஸ்லாம் இதில் இருக்குது.
இந்த வளையல் பாக்ஸ் இருக்குது.
பிளாஸ்டிக்கில் எவ்வளோ ஐட்டம்ஸ் வாங்குறீங்க, இந்த மாதிரி வாங்குங்க.
இந்த செட்டு இருக்குது வளையல் பாக்ஸு.
வளையல் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு பாக்ஸ் பாருங்கள்.
வளையல் எதுவும் போட்டு வச்சுக்கலாம்.
ம் பாருங்க,
இது த சிங்கிள்.
இது சிங்கிள். இதில் டபுள் இருக்கா?
ஆ, இந்த இருக்கு.
ஒன்றுக்குள்ளே ஒன்று வருது.
ம்,
ஆஹா,
செட்டு கலர் கலராக இருக்குது.
ம்
ஒயிட்டில் இருக்குது.
இந்த கலரு, தென் இந்த ஆரஞ்சு கலர், ஒயிட்டு.
அது ஒயிட்டு.
இதெல்லாம் செட்டு எவ்வளோ
இது செட்டு அறுநூற்றி இருபது ரூபா, நான் ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு.
பாருங்க. எல்லாமே டிஸ்கவுண்ட்லேயே கொடுக்குறாங்க.
ம் சின்னது இருக்குது. இந்த
ம்
சின்ன பாக்ஸ் இருக்குது, பெருசு இருக்குது. இந்த அந்த
கிளுகிளுப்ப பாருங்க. இதெல்லாம் ரொம்ப நம்ம பிளாஸ்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு பதில் இந்த பனை ஓலைக்கு முக்கியத்துவம் நம்ம கொடுக்கலாம். எல்லாமே பனை ஓலை, பனை ஓலைக்குன்னு சொல்லிட்டு ஒரு கடை வச்சுருக்காங்க. அவங்க பேர் என்னம்மா?
ஆண்டோ பிரைட்டன் ஆண்டோ
ஆண்டூர் பிரேட்டா. இவங்க பேர் ஆண்டூர் பிரேட்டா. இவங்க சண்முகபுரத்தில் திருச்செந்தூர் வர்றவங்க எல்லாருமே இவங்க கடையை வந்து விசிட் பண்ணுங்க. மக்கள் ஆதரவு கொடுங்க.
இந்த இருக்கு நம்பர் விசிட்டிங் கார்டு.
இந்தா அவங்களோட விசிட்டிங் கார்டு பார்த்துக்குங்க. இதான் அவங்களோட நம்பர், எல்லாமே இருக்குது. அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் பொருட்களை டெலிவரி அனுப்புவாங்க.
ம்
எங்கே எங்கே இருந்தாலும், எந்த நாட்டில் இருந்தாலும் அனுப்புவாங்க.
இந்த கடைக்கு இந்த கடைக்கு
நான் பாருங்கள், தமிழில் கூட இருக்குது. பனைப்பொருள் அங்காடி தான். வணக்கம் மக்களே. என்ன கிளுகிளுன்னு சத்தம் கேட்குதுன்னு பார்க்குறீங்களா? இது வந்து கிளுகிளுப்பை, பிளாஸ்டிக்கில் இருக்க கிளுகிளுப்பு இல்லை, பனை ஓலையில் இருக்க கிளுகிளுப்பை. இந்த மாதிரி கிளுகிளுப்பை, அப்புறம் இந்த மாதிரி கூடைகள், விசிறிகள், சின்ன சின்னதாக பெட்டிங்க, பாக்ஸு, நகை வைக்கிற பாக்ஸு, பூக்கள் பாருங்கள் மக்களே. ஒரு பனை ஓலையில் அழகாக டெக்கரேஷன் பண்ணுற பூ. இது எல்லாமே திருச்செந்தூர் திருச்செந்தூர் வர்றவங்க எல்லாருமே இந்த கடையை விசிட் பண்ணுங்க. திருச்செந்தூர் ரயில்வே கேட்டு கிட்ட இருக்க சண்முகபுரம்ங்கிற ஊரில் இருக்குது இந்த கடை. இந்த கடைக்கு வந்து நீங்கள் எல்லாமே வாங்கி அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. பனை ஓலைக்கு முக்கியமாக ஆதரவு கொடுங்க.
தள்ளுவண்டி இது.
தள்ளு வண்டி இங்கே கிடையாது.
இது தள்ளுவண்டி.
தள்ளு வண்டி மாதிரி இருக்கும்ல, அதே மாதிரி கட்டை.
அதான்.
இதெல்லாம் சொப்பு சாமான், மினி மினி கிச்சன் செட்டு, அதுவும் உட்டில்.
அந்த கட்டையில வர்றது.
ஆ சரி.
இது நல்லா இருக்கும் வச்சு.
நியூஸ் பேப்பரு கொஞ்சம் ஊற வச்சுட்டு நான் பூசிக்கணும்.
ஆ பூசி நியூஸ் பேப்பர் வெந்து அரைச்சி ஊற போட்டு அரைச்சி பூசி காய வச்சு
வந்து கொஞ்சம் போட்டால் போதுமா? எவ்வளோ வேணும்?
இது இந்த அளவுக்கு
வெளி வெளியே மட்டும், உள்ளே கிடையாது.
இல்லை வெளியே
வெளியே அதான் இந்த இதில் மட்டுமா இல்லை?
இந்த முதல்ல சாணி பூசுவாங்க.
ஆமாம்,
சாணி வந்து பூச மாட்டேங்கிறாங்க.
கொஞ்சம் ஜாஸ்தியாக
இது வாடை சாணி இதெல்லாம் வாங்கி கட்டியிருக்காங்க. வேறு கேட்டீங்கன்னா எல்லாம் வாங்குவாங்க.
ஆ சரி, ஓகே, ஃபோன் பண்ணுறேன்.
இது மொத்தம் அஞ்சு எடுத்துட்டு வந்தாங்கன்னா நாலு கல்கண்டு தான் இருக்குது, கருப்பட்டி இருக்குது.
ம்
எல்லாம் அங்கே வீட்லேயும் இருக்காங்க. இது கஷ்டமாக இருக்கும். வேறு மனையில்
பரவாயில்ல, மண் இருக்காது.
கொஞ்சம் வேணாம் கிடையாது.
ஆ, மண் இருக்காது. அதுக்கு லாஸ்ட் ம்
இல்லை மண்ணு கிடையாது. அதாவது சிர துணி விரிச்சு தான் சிரட்டையாக போடணும். நிறைய கிடந்து விட்டுருவாங்க. மண்ணெல்லாம் கிடையாது, சுத்தமாக இருக்கும்.
பர்ஸு பவுச்சு மாதிரி.
இது சின்ன கிளிப்பு ஏன் புது கிளிப்பு இல்லை.
புது
அஞ்சரை பெட்டி இருக்கு.
அஞ்சரை பெட்டி இருக்கு.
இல்லை அஞ்சரை பெட்டி மொத்தம் மூணு பீஸ் வந்துச்சு, ரெண்டு பெட்டி.
ஆ, எடுத்து காட்டு.
இந்த அஞ்சரை பெட்டி ரெண்டு அடுக்கு.
ஆ
அதுலேயும் இருக்குன்னா அதுலேயும் இருக்கு அஞ்சரை பெட்டி.
ஓப்பன் பண்ணு. ம்
அது இந்த சாக்குக்குள்ளே வச்சு அமுக்கி கொண்டு வந்தது எல்லாம் அப்படியே அமுங்கி அமுங்கி கிடக்கு.
ம் ம்
அது அண்ணன் மூணு பீஸ் வந்து ரெண்டு போயிட்டு இது ஒன்று இந்த இந்த மாதிரி இருக்கு.
ஆ பச்சை. ம்
சிவப்பு கலரும் இருக்கு, ஆரஞ்சு சிவப்பு, Orange pink pink colour.
Okay okay okay.
இந்த மஞ்சள்
ஆ கருப்பட்டி எவ்வளோ?
நானூறுரூவாம்மா.
கிலோ நானூறுரூவா.
ஆமாம் ஆமாம், மரம் அது சொந்த தோட்டம் இருக்குது எங்களுக்கு, பனங்காய் தோட்டம், மரமும் பயிர்.
நீங்களே மரம் எல்லாம் வச்சு செய்கிறீங்களா? ஓகே ஓகே. இந்த கருப்பட்டி நிறம் வித்தியாசமாக இருக்குது. இந்த கருப்பட்டி ஏன் நிறம்?
அது தெளித்து கொஞ்சம் சுண்ணாம்பா காய்ச்சது.
ஓகே. இதுவும் ஒரே ரேட்டா எப்படி?
எல்லாம் ஒரே ரேட்டு. இது பழைய கருப்பட்டி, இது முந்நூறுரூவா கிலோ.
ஆ, இது பழைய கருப்பட்டியா?
ம், பழசு இருக்கு வச்சு வச்சு அதனால் அது கம்மி கொஞ்சம்.
ம். ஓகே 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 ஓகே. இது என்ன கருப்பட்டி சின்னதாக இருக்குது?
ஆ, புட்டு கருப்பட்டி
ஓ, புட்டு கருப்பட்டி. இது என்ன ரேட்டு?
நானூறுரூவா.
நானூறுரூவா.
ம் ம்
Okay okay okay.
நல்லா ஆறு இல்லை கருப்பட்டி கேட்குறாங்க.
சரி,
அழகாக இருக்குது.
யார்
அஞ்சு பீஸ் முப்பதாயிரம்.
தேங்காய் நாரா
தேங்காய் நார் மாதிரி தான் இருக்குது. ஆனால் அது அழகாக தான் இருக்குது. ஓகே.
இது பீச் வந்தால் எனக்கு சொல்லுங்கள், நான் அட்ரஸ் அனுப்பிவிட்றேன்.
இல்லை வச்சு எப்படி பண்ணுவேன்? சில நேரம் அவங்க உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போட்டு விடுவாங்க நினைக்கிறீங்க. எல்லா இடத்துக்கும் போடுவேன்.
இல்லை இல்லை, நானே ஆர்டர்.